Hello friends, welcome back to home pet vlogs. இனிமேல் என்னோட டெய்லி vlog சீரீஸை நம்ம ஹோம் பெட் vlog பேஜில் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டுக்காக நான் என்ன குக் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு டூ மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் நான் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்துடலாமா? ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் பையன் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறான் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வீடியோவில் நான் காட்டாமல் விட்டுட்டேன். ஸோ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி போடுற மாதிரியெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அப்படி இப்படின்னு மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரை அந்த எண்ணெயில் போடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிக்கிறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலிஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சர்லாம் தனித்தனியாக போயிடும். காலிஃப்ளவர் தனியாக, அது தனியாக அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பக்கோடானாலே கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் எல்லாமே நல்லா உதிராமல் நல்லா ஒட்டி வரும் அந்த காலிஃப்ளவரில். இப்போ cauliflower pakoda ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜி போடுற மாதிரி மாவு ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.